நீங்க எதை வேணா விடுவீங்க, பாட்டை விட மாட்டீங்கன்னு சொன்னது வந்து 100க்கு 100 உண்மை.
ஆ.
கண்டிப்பா தாராளமா சார், எப்போ கூப்பிடுவீங்க வர ரெடியா இருக்கேன்.
<laughs>
அந்த இடத்துல முருகரா வந்து என்னோட இதுல வந்து பாடி கொடுத்தது தான் நான் இன்ன வரைக்கும் நம்பிட்டு இருக்கேன்.
<laughs>
ஒரு நாளைக்கு ஒரு அவங்க கிட்ட பாடாத நாளே கிடையாது. 10-20 டைம் கிட்ட பாடிடுவேன். அப்புறம் சாப்பிடும் போது பாடுறது, குளிக்கும் போது பாடுறது.
ம். ம்.
ஸ்கேல்ஸ் மேட்ச் பண்ணாலே சாங்ஸோட அந்த ஒரு பாதி வேலை முடிஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நடுவில் இந்த ஒரு ஒருத்தருமே கோல்டன் பிளஸிங்ஸ் கிடைக்கல அப்படின்னா எல்லாருமே நாங்கள் ஃபீல் பண்ணுவோம்.
ஓகே.
முத்துக்கள் தான் நாங்கள் 12 பேரும்.
ஓகே.
நாங்கள் 12 பேருமே காம்படிஷனாக வந்து இந்த ஷோ பார்க்கவே இல்லை. மெயினாக வந்து வேல்முருகன் அண்ணா சான்ஸே இல்லை, கொஞ்சம் சோகத்தில் இருப்பாங்க.
ம்.
திடீர்னு வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்றவாரு.
<laughs>
அது வந்து ஒரு வைப். ஏன்னா அவங்க ஒரு சூப்பர் சிங்கர்ஸ்ல அப்போ அவங்க அந்த டைம்ல வெளியே பாட்டு பாடி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு.
ம். ம்.
சிற்பி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஃபீல்டுல வந்து இறங்கியிருக்காரு.
ம். அந்த அப்போ அப்படி குப்புசாமி அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது, திருச்செந்தூர் கடலோரத்தில் அந்த சாங் அப்படியே மெய் மறந்து கேட்டாங்க. ஆஹா! ஓஹோன்னு அவ்வளோ ரியாக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படி.
ஆமா,
அவங்க சாங்க்கு. அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு முருகன் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நிறைய பாடுவேன், முருகன் சாங்ஸ் பாடுவேன்.
ஓகே.
அந்த திருச்செந்தூர் சாங்ஸ் வந்து அன்றைக்கி என் கூட பாடினவர் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் முத்து சிற்பி. Because என்ன அவர் கூட சேர்ந்து தான் நான் வந்து டுவேட்டாக பண்ணேன் அந்த சாங். அப்போது அவர் வாய்ஸ் கண்டிப்பாக எடுக்க முடியாது.
ஓகே.
லைக் வந்து அவர் வந்து வெளியே சாங்ஸ் வந்து அவருக்கு கேள்வி நேரத்தில் பாடுற அவர் வாய்ஸ் டோன் மாதிரி எங்கேயுமே கிடைக்காது.
Okay, okay.
So அவர் கூட பாடும்போது அந்த வாய்ஸ் என்ன எடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு பயத்தோடு தான் போய் நான் அந்த இடத்துல பாடினேன்.
ம். ஆ.
ஆனால் ரொம்ப சந்தோஷம், அந்த இடத்துல முருகராக வந்து என்னோட இதில் வந்து பாடி கொடுத்தது தான் நான் இன்ன வரைக்கும் நம்பிட்டு இருக்கேன்.
<laughs> அ.
ரெண்டு பேருக்குமே அந்த வாய்ஸ் ஒத்தாயி போய் அந்த சாங் கேட்கும் போது எனக்கும் அந்த இடத்துல பாடும்போது ஸ்டேஜில் பாடும் ரொம்ப ஃபீலாக இருந்தது அந்த பாட்டு.
ஆ. ஓகே.
இதுவரைக்கும் நான் பாடினதே இல்லை. அந்த டைம் தான் அந்த பாட்டை கேட்டப்போ தான் பாடினேன்.
ஓகே. ஓகே. அதான் இப்ப நம்ம நம்ம பாட்ட ஒருத்தவங்க பாடுறாங்கன்னா, சரி சின்ன ஒரு இது இருக்கும். ஒரு தயக்கம் கூட இருக்கும். ஆனா அவர் அவ்ளோ என்ஜாய் பண்ணி உங்க பாட்ட கேட்டாரு.
கண்டிப்பாக அந்த இடத்துல முருகர் மேம், mahathi மேம் சொல்கிற மாதிரி முருகரே வந்துட்டாருன்னு லாஸ்ட்டில் சொன்னாங்க. அது உண்மைதான் கண்டிப்பாக.
<laughs>
வந்ததுனால தான் இவ்வளோ ஒரு எல்லாருக்கும் ஒரு மனசு திருப்தி. நான் பாடின பாட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பாட்டு.
ஓகே.
முருகன் பாட்டு, முருகன் பாட்டு கேட்டு ஃபீல் ஆகாத ஆள் யார் இருக்கா?
அத சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு. காலைல எழுந்திரிச்சு முருகர் வைப போட்டா தான் எல்லாருக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு டேவே ஸ்டார்ட் ஆகும்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்ப அப்படி குப்புசாமி அவங்களே உங்க ரத்தத்துல கலந்துருச்சு பாட்டு அப்படின்னு ஒரு பெரிய வார்த்தை ஒண்ணு சொன்னாங்க. உங்க ரத்தத்துல கலந்துருச்சு. நீங்க பாட்ட விட்டாலும் பாட்டு உங்கள விடாது அப்படின்னு சொல்ட்டு.
கண்டிப்பா. அது இன்னி வரைக்குமே மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். தூங்கி எழுந்தா பாட்டு கேட்கணும், தூங்க இருந்தாலும் எப்பயுமே கேட்டுட்டு இருப்பேன்.
<laughs> ஆ.
அவர் சொன்ன அவர் வாயில சொன்ன ஒரு வார்த்தை வந்து இன்னி வரைக்குமே இப்பன்னு கிடையாது, நான் லாஸ்ட் வரைக்குமே நான் மறக்காம வச்சிருப்பேன்.
எஸ். அத அழுத்தி வேற சொன்னாரு அப்படின்னு சொல்ட்டு.
கண்டிப்பா நீங்க எதை வேணா விடுவீங்க, பாட்டை விட மாட்டீங்கன்னு சொன்னது வந்து 100க்கு 100 உண்மை.
ஆ.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சார் வாயில சொன்னது வந்து ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஓகே. உங்க ஃபேவரைட் சிங்கர்னா யாரு? ஆஸ் அ டிவோஷனலா பக்தி பாடல்கள்ல, சினிமா பாடல்கள்ல?
மெயின் பக்தி பாடல்கள் வந்து டிஎம்எஸ் சார்.
ஆ.
மெயின் வீரமணி சாரு, வீரமணி ராஜு, அவங்க ஃபேமிலி எல்லாருமே ஆப்ட்டு தான்.
ம். ஆ ஓகே.
ப்ளஸ் சினியில் வந்து பார்த்தீங்கன்னா சித் ஸ்ரீராம் அவரோட சாங்ஸ் அதிகமாக கேட்பேன்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் சார், அவரோட சாங்ஸும் நல்லா கேட்பேன்.
ஆ. ஓகே.
அனிருத் சார் மியூசிக்ஸ் நல்லா பிடிக்கும்.
ம்.
சிஎஸ் சாம்ஸோட மியூசிக்ஸும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. மியூசிக் டைரக்டரா அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்ப அவங்களோட ஒர்க் பண்ற ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா?
கண்டிப்பாக தாராளமாக சார். எப்போ கூப்பிடுவீங்க? வரேன், ரெடியாக இருக்கேன்.
எஸ், சீக்கிரம் கூப்பிடணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பாக.
ப்ரோ அது மட்டும் இல்ல. இப்ப அனுராதா மேம் வந்து ஜட்ஜஸா இருந்து இப்போ வந்து ஹோஸ்டா வந்திருக்காங்க. அவங்க உங்க பாட்டை நிறைய ரசிச்சு பார்த்துருக்கோம். பேக் ஸ்டேஜ்ல நின்னு ரசிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்தாங்களா?
நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க ப்ரோ.
ஓகே.
நான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பாடுறதுக்கு முன்னாடி அனுமான் போய் பாடி காமிச்சிருவேன்.
ஓகே.
எப்போ வந்தாலும் சரி, காலைல வந்தாலும் சரி,
ஓகே.
கண்டஸ்டன்ஸ் ஒரு கண்டஸ்டன்ஸ் பாடி முடிச்சதுக்கப்புறம் எப்போ வரும் எப்போ வரும்ன்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ் பாடுறது அர்த்தம் நான் நினச்சி நினச்சி போய் நான் அவங்ககிட்ட ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அவங்ககிட்ட பாடாத நாளே கிடையாது. 10-20 டைம் கிட்ட பாடிடுவேன்.
ஆ.
ஏன்னா எனக்கு இன்னொரு விஷயம் ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஜட்ஜஸ் வந்து அங்கேயும் இருக்காங்க, இருந்தாலும் அனுமாவும் ஜட்ஜு தான் எனக்கு.
ம். ஆமா.
ஸோ அவங்க முன்னாடி பாடிங்க, ஃபஸ்ட்டே பாடி காமிச்சு நல்ல பேர் வாங்கிட்டு அப்பா சொல்லிட்டாங்க நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஃப்ரீயாக பாடிடுவேன். ஸோ அது ஒரு சந்தோஷமான விஷயம் முன்னாடி அவங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறது.
Okay, okay, okay. ஓகே. அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு மாத்த சொல்லி ஏதாச்சும் சேஞ்சஸ் சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க, இந்த பாட்டு ஏற்றா நல்லா இருக்கு உனக்கு, நல்லா வாய்ஸ்ரா சூப்பராக இருக்குது, இதே பாட்டு எடுத்து நீ இது பண்ணு, நல்லா ஃபீல் தர பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க.
ஓகே. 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 அவங்க நல்லா உங்கள என்கரேஜ் பண்ணுவாங்க கண்டிப்பா.
கண்டிப்பாக நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. என்ன மட்டும் இல்லை, எல்லா கண்டஸ்டன்ஸும் என்கரேஜ் பண்ணுவாங்க.
ஓகே. நீங்க ஒரு கன்சிஸ்டன்ட் சிங்கரா இருக்கீங்க. கண்டிப்பா. எல்லா எபிசோடையும் பார்த்த வரைக்கும் நீங்க ஒரு கன்சிஸ்டன்ட் சிங்கரா இருக்கீங்க. அதுக்கு எவ்வளோ நீங்க எஃபோர்ட்ஸ் போட்டிருக்கீங்க?
எஃபர்ட்ஸ் போட நாளே இல்லை.
<laughs> ஓகே.
தூங்கும் போது பாடுறது, அப்புறம் சாப்பிடும் போது பாடுறது, குளிக்கும் போது பாடுறது.
ஓகே. ம். ம். ஓ!
ஒரு லைன் வரல அப்படின்னா பாடிட்டே இருப்பேன், விடவே மாட்டேன்.
ஓ!
அது என்னதான் இருக்கணும், யார்கிட்டயாச்சும் பாடிடணும் அந்த லைனை பாடின்னு சொல்லிட்டு அப்படி பாடி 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 எஃபெக்ட்ஸ் வந்து போட்டு போட்டு தான் ஒரு சாங்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன்.
ஓகே. ம். ஓகே. ஓகே. நல்ல விஷயம் தான். இப்ப சாங்ஸ் பாடுறதுன்னு ரெடி ஆனா ரெக்கார்ட் பண்ணி ஆல்ரெடி பார்ப்பீங்கல்ல. அப்படி உங்களுக்கு அதுல ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ண தோணுமா?
ஆமாம்,
இல்ல அந்த மாரி நீங்க இந்த இடத்துல தப்பா இருக்கு. இந்த இடத்துல நான் கொஞ்சம் மாத்திருக்கணும். இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னு.
மெயினாக வந்து ஸ்கேல்ஸ் மேட்ச் பண்ணிருவேன்.
ஆ.
ஸ்கேல்ஸ் மேட்ச் பண்ணாலே சாங்ஸோட அந்த ஒரு பாதி வேலை முடிஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய நடுவில் இந்த சங்கீதங்கள், அப்புறம் வந்து இந்த பாவம் அதெல்லாம் போடும்போது கொஞ்சம் வரல அப்படின்னா தெரிஞ்சிடும்.
ம். ம்.
ஃபுல்லாக கேட்கும் போது இது இந்த இடத்துல தப்பு இருக்குது தப்பு இருக்குன்ட்டு மறுபடியும் அகைன் நம்ம அந்த சாங்ஸ் ஒரிஜினல் சாங்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதே மாதிரி பாட வேண்டியது தான்.
ஓகே. அதனால தான் உங்களால ஒரு கன்சிஸ்டன்ட் சிங்கரா இருக்க முடியுது. ஒரு கண்டஸ்டன்ட்டா.
ஆமாம்,
Okay, super. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபைனலிஸ்ட்டுக்கு நீங்க வந்து டிசர்வ்ன்னு எல்லா மக்களும் ஆசைப்படுறாங்க. கமெண்ட்ஸ்லயும் நெறைய பேர் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஃபைனல் வந்து எனக்கு போகணும் அப்படிலாம் ஆசை இல்லை.
ம்.
அதான் அங்கேயே ஸ்டேஜில் எல்லாமே நாங்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, 12 பேருமே கிடைச்ச ஒரு ஒரு ஜெம்ஸ் தான், <laughs> முத்துக்கள் தான் நாங்கள் 12 பேரும்.
Okay. Okay.
நாங்கள் 12 பேருமே காம்படிஷனாக வந்து இந்த ஷோ பார்க்கவே இல்லை.
ஓகே.
இவங்க தான் போகணும், ஐயோ இவங்களா இவங்களான்னு அப்படிலாம் நினைக்கவே இல்லை. ஒரு ஒருத்தருமே கோல்டன் பிளஸிங்ஸ் கிடைக்கல அப்படின்னா எல்லாருமே நாங்கள் ஃபீல் பண்ணுவோம்.
ஓகே.
கிடைச்சா யார் கிடைச்சாலுமே நாங்கள் அந்த ஒருத்தர் கிடைச்சாலுமே எங்களுக்கு 12 பேர் கிடைச்ச மாதிரி தான் நாங்கள் எப்பயுமே ஃபீல் பண்ணுவோம். அது எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங், பெரிய பாண்டிங்கு.
Okay.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டேஜில் வந்து நான் ஃபீல், என் பாட்டில் வந்து எல்லாம் ஃபீல் ஆகணும், ஃபீல் தரணும்னு தான் நான் இப்போ அந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன்.
ம். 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 ஓகே.
பர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக இருக்கணும். ஒரு ஒருத்தரோட மைண்ட் செட்டும் அதுதான்.
கண்டிப்பா.
எனக்கு அந்த இடத்துல கொடுக்கல அப்படின்னு தான் நான் எப்பயுமே ஃபீல் ஆக மாட்டேன். எனக்கு கிடைச்ச ஸ்டேஜ் பெரிய ஸ்டேஜ், அந்த இடத்துல நல்ல ஒரு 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 கான்ஃபிடென்ட்டாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம ஏன்டா கொடுத்தோம் இந்த பர்ஃபார்மன்ஸ்ன்னு இருக்கக்கூடாது, ஏன்டா இதை பாடினா அப்படி இருக்கக்கூடாது, இப்போ இந்த பாட்டா இந்த பாட்டா அப்படி தான் நான் மைண்ட் செட்டோட போவேன்.
ம். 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 ஓகே.
கடவுளாக பார்த்து முன்னாடி ஒரு 3 ஜட்ஜஸ் வந்து எனக்கு வந்து நல்லா இருக்குன்னு நான் பாடின பாட்டை வந்து சொன்னதும் ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷம்.
ஓகே. ஓகே.
ஃபைனலில் பாடினாலும் ஃபைனலில் வந்து அவங்களோட ஷோஸை வந்து நான் பார்த்து கலந்துக்கிட்டு அந்த இடத்துல நான் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வைப் டீம் கூட பாடினது, சிங்கர்ஸோட பாடினது ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜ் எனக்கு அவங்க கிடச்சது ஃபைனலில்.
ம். ஓகே. இப்ப லாஸ்ட்டா பாடுன 2 பேர்ன்னு பார்த்தீங்கன்னா, முத்து சிற்பி, வேல்முருகன். பெரிய ஜாம்பவான்கள் பாட்டுல. அவங்களோட சேர்ந்து பாடுன இது எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமாம், <laughs> 2 பேருமே சும்மா சொல்லக்கூடாது. மெயினாக வந்து வேல்முருகன் அண்ணா சான்ஸே இல்லை.
ம். ஆ.
அவரை மாதிரி ஒரு சிங்கரு, அவர் கூட ஒரு பழக்கம், பயங்கரமாக ஒரு வைப், அவர் கூட இருக்கிறது ஒரு வைப் தான்.
ஓகே. ஓகே.
வந்தோடனே ஒரு ஸ்டேஜே வந்து அமைதியாக இருக்கும், கொஞ்சம் சோகத்தில் இருப்பாங்க.
ஆ. ஆ.
திடீர்னு வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்றவர்.
<laughs>
அது வந்து ஒரு வைப், எனர்ஜின்ற வந்து அவர் வாயில வர்றது ஒரே எனர்ஜி தான்.
ம்.
அவர் கூட இருக்கிறதே ஒரு வைப்பு தான்.
ம்.
நான்லாம் கண்டிப்பாக நான் வந்து எல்லா சிங்கர்ஸும் பாடும்போது அந்த ப்ரீ ஃபைனல்ஸில் வந்து ஐயோ வேல்முருகன் கூட பாட முடியாதா முடியாதா அப்படின்னு எதிர்பார்த்த தருணம் நான் கடவுளாக பார்த்து ஃபைனலில் வந்து அவர் கூட ஒரு பாடினது வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிண்ணா, thank you so much. என் கூட வந்து அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு லைன் கூட என் கூட பாடினது வந்து ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர். ஆமா, அவர் பக்தி பாட்டுக்கு இப்ப அதுவும் ரொம்ப எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, இந்த திருச்செந்தூர் முருகர் கோயில்லாம் இப்ப கும்பாபிஷேகம் நடந்தப்பலாம் போயிட்டு அவங்க பெருசா பண்ணிட்டு வந்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அங்க சிங்கிங் அந்த மாரிலாம். இப்ப முத்து சிற்பிலாம் பார்த்தீங்கன்னா, அவங்கலாம் ஹை பிட்ச்ல பாடுறவங்க. அவங்களோட எப்படி நீங்க ஈக்குவல் பண்ணீங்க?
ஈக்குவல் நான் வந்து பண்ணவே எனக்கு அவர் கூட பாடினதே எனக்கு ஒரு ஒரு இதுதான், லைக் எப்படி சொல்கிற சந்தோஷம் தான்.
<laughs> ஓகே. ம்.
ஏன்னா அவங்க ஒரு சூப்பர் சிங்கர்ஸில் அப்போது அவங்க அந்த டைமில் பாட்டு வெளியே பாட்டு பாடி எவ்வளோ இப்போ கஷ்டப்பட்டிருக்காரு.
ம். ம்.
முன்சிற்பி வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த ஃபீல்டில் வந்து இறங்கியிருக்காரு.
ம். ம்.
இருந்தாலும் அவர் கஷ்டத்தை ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சந்தோஷத்தோட அவர் கூட நான் பகிர்ந்து அந்த இடத்துல நான் பாடுறது வந்து ஒரு எவ்வளோ பெரிய சந்தோஷம் அது.
ம். கண்டிப்பா.
கண்டிப்பாக அந்த இடத்துல எனக்கு அவரும் என் கூட வந்து ஒத்துழைச்சு பாடினது ரொம்ப சந்தோஷம். Thank you, நான் உங்களுக்கும் thank you பண்ணியிருக்கேன்.
ஓகே. இந்த மாரி மோஸ்ட்லி இப்ப சூப்பர் சிங்கரா இருக்கட்டும், இல்ல சிங்கிங் ஏதாச்சும் ஒரு நல்ல டிசர்வ் ஆயி பண்ணிட்டு இருக்காங்கனாலே, அவங்க அந்த மாரி ஊர் சைடுல நிகழ்ச்சி, நாட்டுப்புற நிகழ்ச்சிகள்ல போய் பாடுறது வந்து ரொம்ப ஒரு இதா இருக்கும். அவங்களுக்கு தனியா ஒரு பேனர் அடிச்சு வராங்க அப்படின்னு சொல்லி பிரபலப்படுத்தி இது பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
அப்படி உங்களுக்கு ஆசை இருக்கா நாட்டுப்புறத்துல போயிட்டு பாடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிகழ்ச்சியில?
சந்தோஷம் தாண்ணா. எனக்கு ஒரு ஆசை தான். ஆனா அந்த பாடல்கள்லாம் வந்து என்ன டைப்ல இருக்கும், ஏது டைப்ல இருக்கும்னு எனக்கு தெரியாது.
ஆ. ம். ம்.
பட் ஆனா நாட்டுப்புற பாடல் கேட்டிருக்கேன்.
ம்.
இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை. ஓகே கூப்பிட்டாங்கன்னா பாடுவோம்.
ஓகே. ஓகே. ஒண்ணும் இல்ல.
அங்க இருக்க மக்களையும் சந்தோஷப்படுத்தணும்.
கண்டிப்பா.
<laughs>
இப்ப நாட்டுப்புறம்னா அந்த அளவுக்கு போறதில்ல. எல்லாம் சினிமா பாட்டு தான் அங்கேயும் பாடுறாங்க.
இல்ல பாடுறாங்க.
ஆ.
எங்க கூப்பிட்டாலும் நான் ரெடி பாடுறதுக்கு. நீங்க எங்க பாட கூப்பிட்டாலும் ஓடி வந்துருவேன். அதே மாரி நீங்க ஃபர்ஸ்ட்லாம் இந்த சினிமா சாங்ஸ் ஐயப்பன் பாட்டு கூப்பிடுறீங்களா வந்துருவேன்.
ஓகே. ம். ம்.
எங்க இருந்தாலும் சரி.
ஓகே. அப்போ வந்து பேஷன் தான் முக்கியம். அத பத்திலாம் எங்க இருந்தாலும் பிரச்சனை இல்ல.
ஆஹா.
எனக்கு வொர்க் மட்டும் குடுத்தீங்கன்னா ஓகே.
ஒர்க்க குடுத்தாலும் வந்துருவேன்.
ஓகே. இப்ப நீங்க வந்து இப்ப சூப்பர் சிங்கர்ல இது பண்ணும்போது அன்னைக்கு அம்மா வந்திருந்தாங்க.
ம்.
அவங்க வந்தப்ப ஃபர்ஸ்ட் டைம் உங்க சிங்கிங் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனல் ஆயிருப்பாங்க. நீங்களும் எமோஷனல் ஆயிட்டீங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
சோ அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் கேட்டாங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஸ்டேஜ்ல பாடி ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த டைம் எல்லா ஜட்ஜஸ் முன்னாடியும் இந்த இந்த ஒரு செட்டு எல்லாம் அப்போலாம் அவங்க பார்த்தது கிடையாது.
ஓகே. ஓகே. ம்.
அந்த டைம் வந்து அவங்க பார்த்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னோட ப்ரோக்ராம் பார்த்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பள்ளிக்கட்டு பாடும்போது எதிர்பார்த்தாங்க.
ஓகே.
ஓ! நல்லா ஓகே.
ம்.
அந்த இடத்துல நான் பண்ண சில மிஸ்டேக்ஸ் அதெல்லாம் வந்து ஓகே.
<laughs> ம்.
ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால அந்த பயம், பதட்டம்.
ம்.
அத செகண்ட் டைம் வந்து அல்லாஹ் ரூபத்துல வந்து அல்லாஹ் வந்து அந்த பாட்டுல என்ன தூக்கி விட்டாப்புல.
வைப் ஏத்திட்டாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
<chuckles> ஆ.
அந்த டைம் அந்த ஒரு பெரிய அந்த மூமெண்ட் நடந்தது.
ஓகே.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஒரு பெரும வாங்கி குடுத்துட்டீங்க கண்டிப்பா அம்மாக்கு.
ஆமா. கண்டிப்பா வாங்கி கொடுக்காம. <laughs>
இவ்வளோ பேர் கண்டிப்பா அவங்க தான் அந்த இத தாண்டி இருப்பாங்க. என்ன அந்த பையன் இந்த மாரி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸ்டுடியோ போட்டுட்டு இந்த மாரி பண்ணிட்டு இருக்கான். ஏதாச்சும் உருப்படியா வேலைக்கு போ சொல்லுங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியலனாலும் அவங்கள்ட்ட நெறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா.
அதெல்லாம் உங்கள்ட்ட அவங்க சொல்லாம மறைச்சிருக்கலாம். சோ அவங்களுக்கு முன்னாடி இப்ப அவங்கள பெருமைப்படுத்துற மாரி நீங்க அப்படி சொன்னீங்களே இன்னைக்கு வந்து காட்டிட்டான் என் பையன் அப்படிங்கிற மாரி ஒரு ப்ரவுட் ஃபீலிங் இருந்திருக்கும்.
கண்டிப்பா. <laughs> கண்டிப்பா.
அது ரொம்ப ம்.
ரொம்ப சந்தோஷமா அந்த மூமெண்ட்லாம் கிடைக்காத மூமெண்ட் அதெல்லாம்.
ஓகே.
அதுவும் அம்மா, அப்பா வந்து என்னோட பாட்ட பாடி அந்த இடத்துல ஒரு மூமெண்ட் கிரியேட் பண்ணி வேற லெவல்.
ம். எல்லா ஜட்ஜஸும் அவங்களுக்கு முன்னாடி உங்கள ப்ரவுடா ஃபீல் பண்ற மாரி உங்கள பெருமையா சொல்லி.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப, ரொம்ப, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. கூட பாடுறதே ஒரு தனி ஃபீல் தான்.
ம்.
இருந்தாலும் ஜாலியா பாடுவாரு. எந்த பாட்டு எடுத்தாலுமே ஜாலியா பாடுவாரு அண்ணன்.
ம்.
இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு நெட்வொர்க்னா சோசியல் மீடியா நெட்வொர்க் தான்.
கண்டிப்பா.
நான் வந்து மெயின் ஃபோக்கஸ் ஆன்மீகம் தான், பக்தி தான்.
ம். ம்.
நான் சும்மா பாடி இன்ஸ்டால போட்டுட்டு இருப்பேன்.
ஆ.
ப்ரோ நீங்க சூப்பர் சிங்கர் அட்டெண்ட் பண்ணலாம், அட்டெண்ட் பண்ணலாம்னோனே.
ம்.
எனக்கு அப்பலாம் என்னன்னா, நம்மளோட நல்லா ஒருத்தர் பாடிட்டாங்கன்னா, அப்ப அவங்க செலக்ட் ஆயிடுவாங்க, நம்ம ஆக மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த பயத்தோட வந்துருவேன்.
ஆமா.
நல்ல ஒரு தூக்கத்தை 2 மணி விடியற்காத்த 2 மணி தூக்கத்தை இருந்தாலும் வேலுமணி வந்துட்டாருன்னா ஏஞ்சி பாட வேண்டியது தான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு எனர்ஜி அவர்கிட்ட கிடைக்கும். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஜேர்னலில் ஃபீல் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அந்த சமயத்துல ஒருத்தர் 10 பேரை கிடையாது, லட்சக்கணக்கான பேர் கேட்பாங்க அந்த வார்த்தையை.
ம். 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 ஓகே.
ஒருத்தர் யார் பாட்டு கேட்டாலும் சில பேர் ஹெட்ஃபோன் போட்டால் தான் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா.
Sai Abhyankar music director. அப்படி பாக்குறீங்களா?
ப்ரோ இது கரெக்டான விஷயம்.
ம்.
ரெண்டுமே வந்து கண்டிப்பா இருக்கணும்.
ம்.
ஃபேமையும் தாண்டி ஒர்க் தான். யாரா இருந்தாலுமே.
ஓகே.